Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு சூப்பரான வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி நல்ல ஒரு அருமையான murukku recepie தான் பார்க்க போகிறோம். இந்த murukku பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி மைதா மாவில் தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதுக்கு நம்ம உளுந்து மாவு, பொட்டுக்கடலை மாவு இப்படி எதுவுமே சேர்க்க வேணாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு உடனடியாக செய்யக்கூடிய ஒரு murukku recepie தான் இது. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வாங்க இந்த maida maavu murukku எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நாம் செய்ய போகிற maida maavu murukkuக்கு நம்ம ஃபஸ்ட்டு மைதா மாவை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு அடுப்பில் இட்லி பானை வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு இட்லி தட்டு வச்சுருக்கேன். அது மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கிளாத் போட்டிருக்கேன். இது வந்து நனைக்கலாம் வேணாம், ஈரம்லாம் செய்ய வேணாம், அப்படியே போடுங்க, காஞ்ச கிளாத்தாகவே இருக்கட்டும். இதில் ஒரு அரை கிலோ அளவுக்கு பார்த்திங்கன்னா மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா இப்போ மூடி விட்டு, துணியை நல்லா மூடி விட்டு நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்குவோம். இந்த மாவை நம்ம வேக வச்சுட்டு murukku செய்யும் போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். புளியறதுக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் murukku. இப்போ இட்லி பானை மூடி போட்டு நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் murukku எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், murukku மாவு வேக வச்சு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த மாவை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இப்போ மாவு பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், சூடாக வேறு இருக்கும். அதனால் ஒரு கரண்டி வச்சு நல்லா இப்படி உடச்சி விட்டுருங்க. கட்டிகள்லாம் உடச்சி விட்டு இந்த மாவு வந்து இப்போ கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்குங்க. ஆற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம murukku செய்யணும். இந்த சூடோடே வந்து நம்மளால் மாவு கலந்து எடுக்க முடியாது. நல்லா கட்டிகள்லாம் உடச்சி விட்டுருங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஆறிடுச்சு. நம்ம கட்டிகளை உடச்சிட்டாலும் அங்கங்கே சின்ன சின்னதாக கட்டிகள் இருக்குது. இந்த மாவு வந்து இப்போ நம்ம ஒரு தடவை நல்லா சலிச்சு எடுத்துக்குவோம். சலிச்சு எடுத்தால் தான் நமக்கு murukku புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா நைஸான சல்லடையை வச்சு நல்லா மாவை சலிச்சு எடுத்துக்குங்க. சலிக்கும் போது பார்த்திங்கன்னா சல்லடையில் மாவு அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். நல்லா அந்த கட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கையை வச்சு உடச்சி விட்ருங்க. உடச்சி விட்டு அதுக்கப்புறம் சலிச்சு எடுத்துக்குங்க. எவ்வளோ கட்டிகள் இருக்குது பாருங்கள். இது போல் கையால் நம்ம உடச்சி விட்டோம் அப்படின்னாக்கா ஈஸியாக தான் இருக்கும் உடைக்கிறதுக்கு. நல்லா இது போல் மாவை சலிச்சு எடுத்துக்குவோம். இப்போ எல்லா மாவையும் சலிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ மாவு நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதிலே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குவோம். ஜீரகத்தை இது போல் கையால் கசக்கி விட்டு போட்டுக்குங்க, நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளும் சேர்த்துக்குவோம். இப்போ எள்ளு சேர்த்துட்டேன். இதில் பெருங்காயத்தூள் இருந்துச்சுன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி கட்டி பெருங்காயம் தான் சேர்க்க போகிறேன். அதை பார்த்திங்கன்னா வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை தான் நான் சேர்த்துருக்கேன். முறுக்குக்கு வந்து இது போல் கட்டி பெருங்காயம் சேர்க்கும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்குங்க. வெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து murukku புளியறதுக்கு எண்ணெய் காய வச்சுருப்போம். நல்லா சூடான எண்ணெயாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குங்க, கரெக்டாக இருக்கும். பட்டர் சேர்த்து செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா எண்ணெயே சேர்த்து செய்யலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஒத்தாப்பில் ஒன்று கலந்து எடுத்துக்குங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும். நம்ம தண்ணியை ஒரேடியாக விட்டு பிசைஞ்சிடக்கூடாது. இது போல் நம்ம சப்பாத்தி மாவை எப்படி பிசைவோம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதே போல் இதை கலந்து எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்குவோம். நல்லா இது போல் கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்குங்க. அப்போ தான் murukku புளியறதுக்கு நமக்கு நல்லா வரும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ murukku புளியறதுக்கு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். நீங்கள் இது போல் பிளேட்டில் கூட புழிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா சார்னி இருந்ததுன்னா கூட அதில் கூட புழிஞ்சிக்கலாம். இப்போ எல்லா பிளேட்லேயும் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டேன். அதே போல் உங்கள்கிட்ட எந்த murukku உரல் இருக்கோ அதை எடுத்துக்குங்க. இப்போ பிளேட்டு பார்த்திங்கன்னா இதே போல் ஒரு பெரிய தட்டில் வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா கீழே எண்ணெய் ஒட்டாது உங்களுக்கு. அப்படி தட்டு இல்லைனாலும் ஒரு நியூஸ் பேப்பரை போட்டுக்குங்க, எண்ணெய் வந்து தரையில் படாது நமக்கு. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டான்னு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன துண்டு போட்டு பாருங்கள், டக்குன்னு உடனே எழும்பி வரணும். அதான் பக்குவம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நீங்கள் எடுத்திருக்க murukku அச்சில் எவ்வளோ மாவு கொள்ளுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்குங்க. நான் இன்றைக்கி இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த murukku அச்சு வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ மாவை அதில் போட்டு நம்ம எப்போதும் murukku புளியிறாப்பில் புழிஞ்சு எடுத்துக்குவோம். murukku பார்த்திங்கன்னா நல்லா இது போல் இழுத்து விட்டு புளியணும். அப்போ தான் நல்லா புளிய வரும். கடைசியாக இது போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் murukku பிரியாமல் வரும் எண்ணெயில் போட்டோன்னே.
நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அதிகமான அளவு எண்ணெயோ வெண்ணெயோ சேர்த்துட்டிங்கன்னா murukku எண்ணெயில் போட்டோன்னே டக்குன்னு பிரியும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் வேணால் மைதா மாவு அப்படி இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்து மாவை கலந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அதுமாரி ஆகும். இதுக்குன்னு இல்லை, எந்த வகையான murukku செஞ்சாலுமே நீங்கள் கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டு பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி தண்ணி அதிகமாக போயிட்டாலும் murukku நம்ம எண்ணெயில் போட்டோன்னே பிரிஞ்சு வரும். இப்போ murukku பாருங்கள் சேர்த்துட்டேன். சேர்த்த உடனே வந்து நம்ம எடுத்துடக்கூடாது. திரும்ப நல்லா ஒரு 5 நிமிஷம் கழித்து தான் நம்ம இதை திருப்பி போடணும். இப்போ பாருங்கள் நல்லா murukku வெந்து வந்துருச்சு. நல்லா இந்த சலசலப்பெலாம் அடங்கி வரணும் இந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம முறுக்கை எண்ணெயிலேருந்து எடுக்கணும். இந்த murukku பார்த்திங்கன்னா டக்குன்னு வெந்து வந்துடும். நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக அருமையாக இருக்குங்க. இப்போ எல்லா முறுக்கையும் எடுத்துக்கிட்டேன். இப்போ திரும்பவும் இதே போல் மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் புழிஞ்சி எடுத்துக்கிறேன். புழிஞ்சதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ எல்லா முறுக்கும் பார்த்திங்கன்னா புழிஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் இன்றைக்கி எடுத்த மாவுக்கு எனக்கு ஒரு 25 murukku கிட்ட கிடச்சிருக்கு. இந்த murukku நான் கொஞ்சம் பெருசாக தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் சின்னதாக செஞ்சிங்கன்னா ஒரு 30 கிட்ட கிடைக்கும் நமக்கு. இப்போ ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குங்க. கையாலே நான் நொறுக்கி விடலாம்ல இருக்குது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சோன்னே கரையுது முறுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அருமையாக நல்லா அந்த பட்டர் வாசனையோட டேஸ்ட்டாக இருக்குங்க murukku. நான் இன்றைக்கி சொன்னது போல் சொன்ன அளவுகளோட இந்த murukku ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். murukku பசங்க கேட்கும் போது டக்குன்னு உடனே செஞ்சு கொடுக்கலாம் நம்ம இந்த murukku. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.